ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நம்ம அன்னாலும் வெளியே போகும்போது ஒரு சில சின்ன சின்ன பொருட்களை கூடவே கொண்டு போனால் அது மூலமாக நம்ம கரணான் சிறப்பாக இயங்குவார்னா கண்டிப்பாக இயங்குவார். கரணான் சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம கூட வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த கரணம் சம்பந்தப்பட்ட அந்த கிரகம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கொண்டே இருக்கும். அதே கரணம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டு இருந்ததுன்னா கொண்டு போகிற பொருளை கொஞ்சம் டேமேஜ் பண்ணி கொண்டு போங்க. யோகமாக இருக்கிறவங்க அப்படி முழுசாக கொண்டு போங்க. பாதகமாக இருக்கிறவங்க வந்து அந்த பொருளை வந்து நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டு அந்த பொருளை எடுத்து அப்புறம் ஓரமாக தூக்கி போட்டு அதுக்கப்புறம் அந்த பொருளை நீங்கள் கொண்டு போகிற சிறப்பு. அதே சமயத்தில் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கவங்க வந்து அந்த பொருளை கொண்டு போய் முதல்ல வந்து சேதாரம் பண்ணி வேண்டான்னு போட்டுட்டு மறுபடியும் இன்னொரு இன்னொரு பொருளை கொண்டு போங்க. இப்படி கொண்டு போகும்போது சிறப்பு. சரி, எப்படி அப்படிங்கிறத வந்து இப்போ தெளிவாக சொல்கிறேன். ஒரு பூக்கள் வழியாக சொல்கிறேன்னு வைங்களேன். பூக்கள் பதினோரு கரணத்திற்கு உண்டான பூக்கள் என்னென்ன பூக்கள் கொண்டு போகலாம், இலைகள் கொண்டு போகலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். அப்போ இதில் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கும் போது நான் சொன்ன மாதிரி செஞ்சுக்குங்க. பூக்களை எப்படி கொண்டு போகிறது? ஆறு எட்டு சம்மந்தப்பட்டிருக்கும் போது நீங்கள் பறிக்கும் போதே அந்த பூ அங்கேயே பிஞ்சு தான் வரும். ஏசு அங்கேருந்து ஒரு ஒரு இதழ் உதிர்ந்து அல்லது உடஞ்சி தான் கையில் வரும். அதை அப்படியே கொண்டு போங்க. முழுசாக வந்துட்டுனா ரோஜா பூ கொண்டு போகிறீங்கன்னா ஒரு ஒரு இதழை பிடுங்கி போட்டு மீதியை கொண்டு போங்க. பாதகமாக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பூவை நீங்கள் பறிக்கிறீங்கல்ல, பறிச்சுட்டு அந்த பூவை பறித்து கையில் வச்சுட்டு தூக்கி ஓரமாக போட்டுட்டு இன்னொரு பூவை பறித்து கொண்டு போங்க. இல்லைன்னா ஓரமாக போட்ட பூவை ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எடுத்துகிட்டு போங்க. இப்படி கொண்டு போங்க. அதே மாரகமாக சம்மந்தப்பட்டிருக்குன்னா ஒரு பூவை பறித்து அந்த பூவை கசக்கி ஓரமாக தூக்கி போட்டு இன்னொரு பூவை கொண்டு போகலாம். அல்லது கசக்கி கசக்கி கசங்கி போட்ட அந்த பூவையும் எடுத்துகிட்டு போகலாம். இப்படி கொண்டு போகும்போது பாதகம் மாரகம் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே பெருசாக செயல்படாது, யோகமாக செயல்படும். யோகமாக இருக்கிறவங்க கொண்டு போகிற பொருளை டேமேஜ் இல்லாமல் கொண்டு போங்க, அவ்வளோதான். சரி, பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் கரணம் பவக்கரணம். பவக்கரணத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் அப்படின்னாலே சிகப்பு நிறம் சார்ந்த பூக்கள். இந்த சிகப்பு நிறம் சார்ந்த பூக்கள் அப்படிங்கிறதுல வந்து செவ்வரளி பூ, அது அதே சமயத்தில் வந்து செம்பருத்தி பூ, சிகப்பு கலர் பூ, இப்படி சிகப்பு நிறம் சார்ந்த பூக்களை நீங்கள் கையில் கொண்டு போகலாம். பாதகமாக இருக்கும்போது நீங்கள் அரளிப்பூவே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அதை வந்து பூ வந்து லேசாக ஒரு கசக்கி கசக்கி உரம் போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அதே மாரகமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா நல்லாவே கசக்கி போட்டு அந்த பூவை கொண்டு போகலாம். அதே சமயத்தில் வந்து ஆறு எட்டு தொடர்பில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த பூவிலேருந்து ஒரு இதில் பிச்சு அப்படி உரம் போட்டு அதை நீங்கள் கொண்டு போங்க, கூட வச்சுக்கோங்க, சிறப்பு. யோகமாக இருக்கிறவங்க அப்படியே கொண்டு போங்க. ஆறு எட்டு தொடர்பில் இருக்கிறவங்க அந்த பூவை நீங்கள் அங்கேருந்து பறிக்கும் போதே பாதி அங்கே பிஞ்சு தான் கையில் வரும், அதை அப்படியே கொண்டு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்படி நீங்கள் வந்து அந்த சிகப்பு நிறம் சார்ந்த பூக்களை கொண்டு போகலாம். சிகப்பு நிறம் சார்ந்த பூக்களில் வந்து ரோஜா பூ கொண்டு போகலாம், கண்டிப்பாக கொண்டு போகலாம். சிகப்பு அப்படின்னாலே அங்கே செவ்வாய் உள்ளே வந்துடுவார், சரிங்களா? அப்போ அந்த ரோஜா பூவிலே வந்து அந்த இதில் பிடுங்கி போட்டு கொண்டு போகலாம்ல. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா பவக்கரணம் சிறப்பாக இயங்கிக் கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பாலவக்கரணம். பாலவக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலி. புலி சாரி பாலவக்கரணத்துக்கு உண்டான விலங்கு புலி. கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். பாலவ கரணத்துக்கும் ராகு பகவான் வர்றாரு, நாகவம் கரணத்துக்கும் ராகு பகவான் வர்றாரு. அப்போ இந்த அமைப்பில் இருக்க அன்பர்கள் வந்து எந்த மாதிரி ஒரு பூவை கொண்டு போகலாம்?
வெளிநாட்டிலேருந்து வர்ற பிளாஸ்டிக் பூ இருக்குல்ல, அந்த பூக்களை நீங்கள் கையில் கொண்டு போகலாம். யோகமாக இருக்கிறவங்க. பாதகமாக இருக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி அதே அமைப்பு தான். கசக்கி போட்டு தூக்கி போட்டு பிச்சு போட்டு இப்படி கொண்டு போகிறது சிறப்பு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா குரோட்டன் செடி இலை, குரோட்டன் செடி இலை அதை நீங்கள் கையில் கூட வச்சுக்கலாம், அது சிறப்பு. அதே சமயத்தில் ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிழலில் வளர்கிற செடிகள் எல்லாமே செயற்கையாக உருவாக்கப்பட்ட செடிகள். நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் வைக்கிற செடி வேறு மாதிரி இருக்கும், வீட்டுக்குள்ளேயே செடி வச்சுப்போம்ல, அதுலேருந்து நீங்கள் ஒரு இலையை கொண்டு போகலாம், அது உங்களுக்கு யோகம். சரிங்களா? ராகு பகவான் இயங்கிக் கொண்டே இருப்பார். ராகுனா பெரிய இலை கணக்கு பண்ணிக்கோங்க, அதுக்காக சின்ன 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 இலையை கொண்டு போயிடாதுங்க, பெரிய இலையாக இருக்கணும். பெரிய இலையை நம்ம என்ன இலை இலை என்ன இலையை எடுத்துகிட்டு போகிறது? அப்போ பெரிய இலையை கொண்டு போனால் அதில் கொஞ்சம் நீங்கள் பிடுங்கி கொண்டு போகலாம். அதுக்கு பதிலாக பூக்கள் அப்படிங்கிறதுல வந்து பிளாஸ்டிக் பூக்களில் வந்து வெளிநாட்டு பூக்கள் டிசைன் டிசைனாக என்னென்னமோ வெளிநாட்டு பூக்கள் வருது இல்லை, அதில் பிளாஸ்டிக் பூக்கள் பார்த்து கொண்டு போங்க, ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அது பிளாஸ்டிக் பூக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளாஸ்டிக் மாலை ஒன்று வாங்கி வச்சுக்கிங்க, வீட்டில் உரம் வச்சுக்கிங்க. போகும்போது அந்த மாலையிலேருந்து ஒவ்வொரு பூவாக பிடுங்கிட்டு போயிட்டே இருங்க, பிளாஸ்டிக் பூ கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கௌளவம் கரணம், அதுக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். அதே சமயத்தில் சகுனி கரணத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். இந்த இரண்டுக்கும் என்ன பொருள் கொண்டு போகலான்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புளிய மரத்து பூ, புளிய மரத்து இலை. புளிய மரம் அப்படிங்கிறது சனி பகவான். புளிய மரம் சனி பகவான் சம்பந்தப்படும் போது அதில் இருந்து இலையும் சனி பகவான், இலை பூ எல்லாமே சனி பகவான் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ புளியம் பூவையும் கொண்டு போகலாம், புளிய மரத்து இலையும் கொண்டு போகலாம். ஒன்றுக்கும் வழி இல்லைன்னா புளியம் கொட்டையை கூட நீங்கள் கொண்டு போகலாம். யோகமாக இருக்கிறவங்க அப்படி முழுசாக கொண்டு போங்க. யோகமாக இல்லை அப்படின்னாச்சுன்னா அது ஆறு எட்டு தொடர்பு இருக்குன்னாச்சுன்னா அந்த புளியங்கொட்டையை எடுத்து ரெண்டு தேய் தேய்ச்சி அதை டேமேஜ் பண்ணி கொண்டு போங்க. அதே பாதகம் சம்பந்தப்பட்டிருக்குன்னா ரெண்டாக உடச்சி ஒரு பாதி கொண்டு போங்க. மாரகம் சம்பந்தப்பட்டிருக்குன்னா நாலஞ்சு அடி அடித்து உடச்சி துணு துணு பண்ணி ஒரு துண்டை கையில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்படி நீங்கள் செய்யும்போது சனி பகவான் சம்பந்தப்பட்ட அமைப்பு சிறப்பாக செயல்படும். சரி, புளிய மரத்து இலையை நம்ம எப்படி செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, புளிய மரத்து இலையை சின்ன சின்ன இலையாக தான் இருக்கும். ஒரு இலை அப்படி நீங்கள் இன்னைக்கு நீங்கள் கையில் வந்துடும், அதை நீங்கள் கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா அதிலிருந்து டேமேஜ் பண்ணுறது எல்லாமே ஆறு எட்டு தொடர்பு, ஆறு எட்டு தொடர்பு எப்படி வருதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் அந்த இலையை பயன்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கரசைக்கரணம். கரசைக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சந்திர பகவான். சந்திரன் அப்படிங்கிறது வெள்ளை நிற பூக்கள். வெள்ளை நிற பூக்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் மல்லிகைப்பூவும் எடுத்துக்கலாம். ஆனால் மல்லிகைப்பூ சுக்கிரன் சம்மந்தப்பட்ட அமைப்பாக வரும். ஆனால் நிறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திர பகவான் தான். சந்திரன் அப்படிங்கிற வெள்ளை ரோஜா. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரிஜாத பூ, இதிலே வந்து பூக்கள் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஜாதி பூ, மல்லிகை பூ, இந்த மாதிரி பூக்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பூக்களை கையில் எடுத்து அதை டேமேஜ் பண்ணுறதா வேண்டாமாங்கிறது உங்கள் ஜாதகப்படி நீங்கள் யோசிக்கிங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணிசைக்கரணம். வணிசைக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரியன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை இருக்குது.
வெள்ளருக்கு விநாயகர் சாத்துறாங்கல்ல, வெள்ளருக்கு, அந்த வெள்ளருக்கு பூவை நீங்கள் கையில் கொண்டு போனால் ரொம்ப சிறப்பு. அந்த சூரியன் பாதகம் மாரகம் ஆறு எட்டு எப்படி நிற்காருன்னு பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த போல முடிவு பண்ணிக்கிங்க. சரிங்களா? அதே சமயத்தில் சூரியன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தாமரைப்பூக்கும் சேரும். தாமரை பூ உங்களுக்கு வந்து உங்கள் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த தாமரை பூ எப்படி கொண்டு போகணுங்கிறத நீங்கள் அந்த சூரியனுக்கு உங்கள் ஜாதகத்தில் வந்து நிற்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றி செஞ்சு கொண்டு போகலாம். தாமரைப்பூ இதழையும் கையில் வச்சுக்கலாம், அது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பத்திரைக்கரணம். பத்திரைக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது அப்படின்னாலே கொடி, அதாவது மரமாக வளர்ந்து வருவது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராகு. செடியாக வளர்வது, கொடியாக படர்ந்து போகுதுல்ல வீட்டில், அந்த மாதிரி செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் சம்மந்தப்பட்டது. அதில் அவரைக்கொடி, அவரை செடி இருக்குது, அவரைக்கொடி, இந்த மாதிரி செடி எடுத்துக்கோங்க. கொடி வந்துட்டு அப்படின்னாலே அந்த கேது உள்ளே வந்துடுவார். அப்போ அதிலிருந்து ஒரு நீங்கள் இலையை பறிச்சிக்கலாம். ஒரு பூ வருதா பூவை பறிச்சிக்கலாம். நிழலில் வர்ற பூக்களை சின்ன சின்ன பூவாக பார்த்து பறிச்சிக்கோங்க. ஒரு நிழலில் வச்சு நீங்கள் ஒரு செடி வளர்க்குறீங்க, அது வந்து வெளிநாட்டு செடியாக வருது, சிறப்பு. ஆனால் அது வந்து நிழலில் நிழல்லையே இருந்து வளர்கிற மாதிரி இருக்கணும். வெயில் படாத இடங்கள்ல இருக்கிறது எல்லாமே கேது பகவான் அப்படி எடுத்துக்கோங்க. ஏன்னா ராகு கேது அப்படிங்கிற ரெண்டுமே நிழல் கிரகங்கள். நிழலில் வர்ற செடிகள், ஒரு மணி பிளான்ட் செடி வைக்கிறோம், வாசலில் அப்படியே படர்ந்து வந்துட்டு இருக்குல்ல, அது கேது பகவான். அதுலேருந்து ஒரு ஒரு இலையை கொண்டு போகலாமா, சிறப்பு. அவரை செடி ரெண்டு செடி வீட்டில் நிற்குது, அதுலேருந்து எடுத்துக்கோங்க. இப்படி இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் கையில் எடுக்கும்போது கண்டிப்பாக அது யோகம். ஆனால் அந்த கேது பகவான் வந்து எந்த வீட்டில் நிற்கிறாரு, யோகமா பாதகமா மாரகமானு கணக்கு பண்ணி அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் அந்த அந்த கொண்டு போகிற பொருளை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சதுர்பாதம் கரணம். சதுர்பாதம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் அப்படின்னாலே முல்லை மலர், சரிங்களா? முல்லை மலர் மட்டும் இல்லாமல் அரச மரத்து இலையும் நீங்கள் எனக்கு எடுத்துக்கலாம். அரச மரத்து இலை அது வந்து உங்களுக்கு பாதகமாக நிற்கிறாரா, ஆறு எட்டில் நிற்கிறாரா, சாதகமாக இருக்கிறாராங்கிறத கனெக்ட் பண்ணி அந்த முல்லை மலர், முல்லை மலர் முல்லைப்பூ, அதே சமயத்தில் இந்த அரச மரத்து இலையை நீங்கள் கொண்டு போகிறது ரொம்ப சிறப்பு. அடுத்து கிம்ஸ்துக்கம் கரணம். இந்த கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் அப்படின்னாலே வெத்தலை எடுத்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக வெத்தலை கொண்டு வராங்க பார்த்துக்கலாம். வெத்தலை எப்படி எடுக்கிறது? புதன் பகவான் யோகமாக இருக்கிறாரு, வெத்தலை அப்படியே கொண்டு போங்க. அதே புதன் பாதகம் மாரகம் ஆறு எட்டு இந்த மாதிரி தொடர்பு இருக்கிறாரு. ஒன்றும் வேண்டாம், ஒரு வெத்தலை எடுத்து ரெண்டாக பிச்சு போட்டு அதுலேருந்து ஒரு ஒரு துண்டை கொண்டு போங்க. வெத்தலை பிச்சு போடுற தோஷம் இல்லைன்னு கேட்பீங்க. தோஷம் இல்லாத பொருள் தான் வெத்தலை, அதுக்கு தோஷம் கிடையாது. புதன் அப்படின்னாலே வெத்தலை அப்படின்னாலே நல்லதுக்கும் பயன்படுத்த கெட்டதுக்கும் பயன்படுத்துவாங்க. அப்போது நீங்கள் எப்படி வேணாலும் அதை பயன்படுத்திக்கலாம். அது மகாலட்சுமி அம்சமே, அதை நம்ம எப்படி பயன்படுத்துறது? மகாலட்சுமியாக இருந்தாலும் அந்த மகாலட்சுமி அம்சத்துக்கு உண்டான கிரகம் உங்களுக்கு யோகமாக இருக்கிறதா? இதுதான் என்னோட கேள்வி. மகாலட்சுமி அம்மன் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் யோகமா? கண்டிப்பாக இல்லை. எல்லாருக்கும் பாதகமா? கண்டிப்பாக இல்லை. ஒருத்தருக்கு பாதகமாக இருக்கும், ஒருத்தருக்கு சாதகமாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி ஆழமாக யோசிக்கணும் அவசியமே கிடையாது. இது வந்து நீங்கள் உங்கள் கரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் இயக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொடுக்குற பொருள். அப்போ நீங்கள் அதை அப்படியே பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும்.
சரி, வெத்தலையை பிச்சு போடுறதுக்கு மனசு எனக்கு சரியாக வரல, இதை சிம்பிளாக சொல்லப்பா அப்படின்னு கேட்டேன்னா, தினசரி ரெண்டு பச்சை மிளகாய் எடுங்க. புதன் பகவான் வந்து காலதேவனுக்கு ஆறாம் அதிபதி, எப்படி பார்த்தாலும் பிரச்சனை தான், சரிங்களா? ரெண்டு பச்சை மிளகா துண்டு துண்டாக வெட்டி அதில் ஒரு பாதி பச்சை மிளகா நீங்கள் கூட கொண்டு போங்க. ஆறு சம்மந்தப்பட்டிருந்ததுன்னா, பாதகம் மாதம் சம்மந்தப்பட்டிருக்குன்னா அந்த பச்சை மிளகா வந்து அழுகு நிலை அழுகிற நிலை வரை நீங்கள் விட்டுக்கலாம். பாதகம் அப்படின்னு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டனாலே அது பொருள் அழுகி போச்சுன்னு அர்த்தம் வைங்களா. அழுகும் தருவாயில் இருக்கிற ஒரு மிளகாவை எடுத்து கொண்டு போங்க, பச்சை மிளகாய் எடுத்து கொண்டு போங்க. யோகமாக இருக்குது முழு பச்சை மிளகா கொண்டு போங்க. ஆறு எட்டாக இருக்குது பச்சை மிளகா ரெண்டாக துண்டாக வெட்டி கொண்டு போங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அன்னாடம் கடைபிடிச்சிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக உங்கள் கருணாதன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார். சரி, புதன் பகவானுக்குன்னு பூக்கள் எதுவுமே இல்லையாப்பா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. புதன் அப்படின்னாலே வந்து பார்த்துக்க, புதன் நட்சத்திரத்தில் இருக்கிற அது உண்டான அமைப்பு பார்த்துக்குங்க. ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடியை குறிக்கிறதுக்கு உண்டானது. அப்போ செம்பருத்தி இலையை ஒன்று கொண்டு போங்க, செம்பருத்தி பூவையும் கொண்டு போங்க. செம்பருத்தி பூவை கொண்டு போகும்போது கலர் மாறும், கலர் மாறும்போது கிரகங்கள் மாறும். அதனால நீங்கள் இலையை மட்டுமே கையில் எடுத்துக்கோங்க, சரிங்களா? பச்சை இலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அட கடைசிக்கு ரெண்டு துளசி இலையை கொண்டு போங்க, சேர்ச்சிடலாங்க. அந்த துளசி இலையை முழு துளசி இலையை முழுசாக கொண்டு போகணுமா, துணு துணாக கொண்டு போகணுமா? சரி, ஒரு வேப்ப மரத்து இலையை கொண்டு போங்க, வேப்ப வேப்பந்தலையை கூட கொண்டு போங்க, ரெண்டு இலையை கொண்டு போங்க, இரட்டை இலை மாதிரி ரெண்டு இலையை கொண்டு போங்க. அதை முழுசாக கொண்டு போகிறதா பிச்சு கொண்டு போகிறதா, அது உங்கள் ஜாதகத்தில் புதன் பகவான் நிலையை பொறுத்து. இலை அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு உங்களுக்கு வந்து புதன் பகவான் உள்ளே வந்துடுறாரு. எந்த இலையை கொண்டு போகணும், எந்த இலையை கொண்டு போனால் யோகம். முதல்ல ஒரு நாள் வெத்தலை கொண்டு போங்க, யோகமாக இருக்கா சிறப்பு ரெகுலராக கொண்டு போங்க. சரி, வெத்தலை கொண்டு போனால் பிரச்சனையாக இருக்குது. ஒரு நாள் வந்து ஒரு வீட்டுக்கு முன்னால் நிற்கிற ஒரு செடியிலேருந்து ஒரு இலையை பறித்து கொண்டு போங்க, யோகமாக இருக்கான்னு பாருங்கள். யோகமாக இருந்தால் கொண்டு போங்க, இல்லை விட்டுருங்க. அல்லது செம்பருத்தி செடியிலேருந்து ஒரு இலையை பிடிங்கிட்டு போங்க, நல்லா இருக்கா சிறப்பு வச்சுக்கோங்க. யோகம் இல்லைன்னா விட்டுருங்க. இப்படியே வாழ்க்கையில் ஒரு நாலு பொருட்களை நீங்கள் மாற்றி மாற்றி அப்படியே ஆல்ட்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பொருள் யோகமாக உங்கள் கையில் நிற்கும். அந்த பொருளை நீங்கள் ரெகுலராக பண்ணி பயன் பயன்படுத்திக்கிங்க. வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம், ஒவ்வொரு விஷயத்திலும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். கரணநாதனை கையில் பிடிக்கும்போது என்ன ஆகுனா, வாழ்க்கையில் நீங்கள் தட்டு தடுமாறி கீழே உழ போகிற நேரத்தில் கை கொடுத்து அவர் தூக்கி மேலே நிறுத்துவார். ஏன்னா கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவோடு சேர்ந்திருப்பார், ராகுவோடு சேர்ந்திருப்பார். அப்போ ஒரு குழப்பம் வரும், புதன் ராகுவோடு சேர்ந்திருக்கிறாரே, புதன் ராகுவோடு சேர்ந்திருக்காரு, கேதுவோடு சேர்ந்து எப்படி நம்ம எப்படி கொண்டு போகிறது, பொருள் கொண்டு போகிறது ஒரு கேள்வி வரும்ல. இதில் என்ன கேட்டிங்கன்னா, புதன் ராகு கேது சம்மந்தப்பட்டுட்டாரா, நிழல் நிழலில் இருக்கிற செடியில இருந்து ஒரு பச்சை இலையை பறிச்சு கொண்டு போங்க, அவ்வளோதான். கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறிக்கிங்க, பச்சோந்தியாக மாறுங்கள். புதன்னா பச்சோந்தி, பச்சோந்தியாக எந்த அமைப்பில் புதன் இருக்கிறாரு, கெட்டு போயிருக்கிறாரா அதுக்கு தகுந்த மாதிரி போங்க. யோகமாக இருக்கிறாரா அதுக்கு மாதிரி எடுத்துக்கோங்க. ராகுவோடு சேர்ந்துருக்கிறாரா நிழலுக்கு வந்துடுங்க, சரிங்களா? சூரியனோடு சேர்ந்துருக்கிறாரா உச்சி வெயிலில் இருக்கு, உச்சி வெயில் உச்சி வெயில் மேலே படுற மாதிரி இருக்கிற செம்பு செடி படி பிடிங்கிட்டு போங்க.
குருவோடு சேர்ந்துருக்கிறாரா, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துளசி சா துளசி வச்சுருப்போம்ல, துளசி எடுத்துகிட்டு போங்க. குருவோடு சேர்ந்து அந்த அமைப்பை எடுத்துக்கோங்க. அல்லது வெத்திலை இப்படி நீங்கள் எதை வேணாலும் மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு அனுபவத்துக்கு கொண்டு வரும்போது ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் தடுமாறுற மாதிரி தெரியும், இது சரியாக வரலையே, இது சரியாக வரலையே, சரியாக வருமான்ட்டு. ஆனால் ஒவ்வொரு நாள் நீங்கள் மாற்றி மாற்றி ஒரு ஒரு வாரம் செய்யும்போது அந்த ஒரு வாரத்தில் ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகும். சக்ஸஸ் ஆகிற விஷயம் எதுன்னு பார்த்து அதை கையில் பிடிச்சிக்கிங்க, அவ்வளோதான். இப்படித்தான் அனுபவத்தில் நான் ஒன்று ஒன்றா உணர்ந்து உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஒரு விஷயம் நான் சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு வாரம் பத்து நாள் அதை நான் போராடி சரியாக வந்ததுக்கப்புறம் தான் எடுத்து நமக்கு கொடுத்துட்ருக்கிறேன். அதனால தான் இவ்வளோ தெளிவாக துல்லியமாக என்னால் கொடுக்க முடியுது. இதை கொடுக்குறதும் இதை சொல்ல வைக்கிறதும் இதை கொடுக்க சொல்கிறதும் என் தாய் முத்தாரம் ஒருவளை எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் அவள் தான் உணர்த்துறா. இங்கே ஒன்றும் கிடையாது. அந்த அம்பாள் சொல்கிறாங்க, நான் எடுத்து கொடுக்குறேன். சரிங்களா? அப்போ தொடர்ச்சி அந்த விஷயம் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. வாழ்க்கையில் வந்து கருணாதனை கையில் பிடிங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.